அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு உதாரணம் காட்டுறான். திருமறை குர்ஆனுடைய நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினாலு பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு சாரார்களை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இரண்டு சாரார்கள், ரெண்டு பேருமே முஸ்லிம்கள், ரெண்டு பேருமே முஸ்லிம்கள். ரெண்டு பேரை பத்தியும் அல்லாஹு தாலா சொல்றான். ஒருத்தவங்க யாரு? பேரளவுல இஸ்லாத்தில் இருக்கிறவங்க. ஒருத்தவங்க யாரு? முழுமையாக மார்க்கத்தில் இருக்கிறவங்க. இரண்டு பேரை பற்றியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப அழகா சொல்லி காட்டுகின்றார். காலத்தில் அராபு ஆமன்னா குல்லம் துமினு வலாக்கின் கூலு அஸ்லம்னா. கிராமப்புற அரபிகள் சொன்னார்கள், நாங்கள் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டோம் என்று சொன்னார்கள். நபியை நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, நீங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை, வலாக்கின் கூலு அஸ்லம்னா, நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் மட்டும் என்று சொல்லுங்க. உங்களுடைய உள்ளத்துல ஈமான் நுழையல, நீங்கள் ஈமான் உள்ளத்தில் நுழைந்தவர்களாக இல்லை. எல்லாரும் முஸ்லீமா இருக்கிறாங்க, நீங்களும் இருக்கிறீங்க, உங்களுடைய உள்ளத்தில் ஈமான் நுழையவே இல்லை அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்லி காட்டுறான், இன்னமல் முஃமினூன், நம்பிக்கையாளர்கள் யார் தெரியுமா? அல்லதீன ஆமனூ பில்லாஹி வரசூலி, அல்லாஹ்வை ஏத்திருப்பாங்க, அவனுடைய தூதரையும் ஏத்திருப்பாங்க. சும்மலம் எருத்தாபு, பிறகு அதுல சந்தேகம் கொள்ளாம இருப்பாங்க. வஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உலாயிக ஹுமுஸ் சாதிகுன், அவர்கள் தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஒரே அத்தியாயத்தில் அடுத்தடுத்த வசனங்களாக இது சொல்லப்படுது. அப்போ ஒரு சாரார் யார்? ஈமான்னா என்னன்னே தெரியாது. நான் அல்லாஹ்வை ஏற்றுட்டு இருக்கிறேன், ஆனா அந்த அல்லாஹ்வை நான் புரிந்து ஏற்றிருக்கிறேன்னா புரிந்து ஏற்றுக்கொள்ளல. அல்லாஹ்வை நான் தெரிந்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றேனா என்றால் தெரிந்து ஏற்றுக்கொள்ளல. எதுவுமே எனக்கு தெரியாது, ஆனா நான் முஸ்லீமா இருக்கிறேன். உன்னிடத்தில் என்ன இருக்காது? ஈமானுடைய உறுதியே வராதுங்கிறான். இஸ்திகாமத்தை உன்னிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. யாரிடத்தில் இஸ்திகாமத்தை எதிர்பார்க்க முடியும்? யார் அல்லாஹ்வை புரிந்து அறிந்து ஏற்றிருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட மட்டும்தான் என்ன செய்ய முடியும்னா உறுதியை எதிர்பார்க்க முடியும். அது எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சங்கடங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும் அவர்கள் உறுதியோடு இருப்பாங்க.
சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க? ஏன் அவங்க உறுதியோடு இருந்தாங்க? கடல் அலைகள் போல சோதனைகளும் சங்கடங்களும் வரும் பொழுது அவர்கள் உறுதியாக இருந்ததற்கான காரணம் என்ன? அவங்க அல்லாஹ்வை அறிந்து ஏற்றிருந்தாங்க, அல்லாஹ்வை புரிந்து ஏற்றிருந்தாங்க. இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன என்பதை தெரிந்து ஏற்றிருந்தார்கள். ஈமான் என்பதை உள்ளத்தால் அறிந்து நாவால் மொழிந்து தங்களுடைய உறுப்புகளால் செயல்படுத்தியவர்களாக இருந்தாங்க. அதனால அவங்கள்ட்ட உறுதி இருந்துச்சு. எந்த விஷயத்திலும் உறுதியா இருந்தாங்க. அது வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், தௌஹீதாக இருக்கட்டும், தியாகமாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் உறுதியா இருந்தாங்க. நம்ம அப்படி இருக்கிறோமா? நம்மள்ட்ட அந்த உறுதி இருக்குதா? நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில நான் உறுதியா இருக்கிறேனா? தௌஹீதுன்னு சொல்றேனே, அந்த தௌஹீதுடைய அடிப்படை கொள்கையில நான் உறுதியாக இருக்கிறேனா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாவை ஏற்று நடப்பேன் என்று சொல்லி இருக்கிறேனே, அந்த சுன்னாவை பின்பற்றுவதில் நான் உறுதியாக இருக்கிறேனா? அல்லாஹ்வுடைய கடமையை செய்வேன் நான் சொல்லி இருக்கிறேனே, அந்த கடமைகளை சரியான முறையில் எல்லா காலங்களிலும் நிறைவேற்றுவதில் நான் உறுதியாக இருக்கிறேனா? வீணான விஷயங்களை விட்டு தவிர்ப்பேன் என்று சொல்லி இருக்கிறேனே, அப்படிப்பட்ட காரியங்களை விட்டு நான் என்னை தவிர்த்திருக்கிறேனா? அல்லது என்னுடைய பிள்ளைகளை அப்படிப்பட்ட தீங்கிலிருந்து நான் தடுத்து வைத்திருக்கின்றேனா? நான் உண்மையான ஒரு தகப்பன் என்ற ரீதியிலே என்னுடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லி இருக்கின்றார்களோ அந்த அடிப்படையில் சரியான முறையில் நான் வளர்த்திருக்கின்றேனா? அவர்களுக்கான போதனையை ஒரு தந்தை என்ற ரீதியிலிருந்து, அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிமான தந்தை என்ற நீதியிலிருந்து நான் அதை செய்திருக்கின்றேனா? இப்படிப்பட்ட ஏராளமான கேள்விகள் நமக்கு முன்னால் வைக்கப்பட்டால் அதுக்கெல்லாம் நம்மள்ட்ட பதிலே இல்லை.
Allahu akbar, Allahu Akbar.